தூத்துக்குடியில் உள்ள உலக புகழ்பெற்ற பனிமய மாதா பேராலயத்தில் கிறிஸ்துமஸ் விழாவினை முன்னிட்டு இயேசுவின் பிறப்பை உணர்த்தும் தத்ரூப காட்சி ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. உலகம் முழுவதும் இன்று கிறிஸ்துமஸ் பண்டிகை கோலாகலமாகவும் உற்சாகமாகவும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதனை முன்னிட்டு கிறிஸ்தவ மக்கள் தங்கள் வீடுகளை வண்ண வண்ண விளக்குகளால் அலங்கரித்து இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் தூத்துக்குடியில் உள்ள உலக புகழ்பெற்ற பனிமய மாதா பேராலயத்தில் பங்கு தந்தை ஸ்டார்வின் தலைமையில் கிறிஸ்துமஸ் சிறப்பு திருப்பலி மற்றும் சிறப்பு பிரார்த்தனை நிகழ்ச்சி நடைபெற்று வருகின்றது. நள்ளிரவு 12 மணி அளவில் இயேசுவின் பிறப்பை உணர்த்தும் வகையில் தத்ரூப காட்சிப்படுத்தப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். இதில் உலக நன்மைக்காகவும் விவசாயம் செழித்து ஓங்கவும் கிறிஸ்தவர்கள் சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து ஒருவருக்கொருவர் இனிப்புகளை வழங்கி கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர்.
ஆண்டவர் என்னிடம் உரைத்தார், நீரே என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் தோழமையும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
கிறிஸ்துவில் அன்புக்குரிய அருமை மக்களே, உங்கள் அனைவருக்கும் திருப்பலியின் தொடக்கத்திலே அன்பார்ந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் தந்தையர்கள் அருட்சகோதரிகள் சார்பாக அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அருமை மக்களே, இந்த ஆண்டு இருக்கிறது. காரணம், இயேசு இந்த உலகத்தில் பிறந்து 2025 ஆண்டுகள் ஆகின்றன. யூபிலி ஆண்டுகள் என்று அழைக்கப்படுகின்றது. அந்த விதமாக இயேசு பிறந்து 2025 ஆண்டுகள் ஆகின்ற காரணத்தினால் இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் பெருவிழாவானது அமைந்திருக்கின்றது. திருவருகை காலத்திலே நாம் ஏறக்குறைய 4 வாரங்கள் எதிர்நோக்கி வாரம் அல்லது நம்பிக்கை வாரம் என்று முதல் வாரத்திலும்.
ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தினால் வளமிகுந்ததாக அமைய வேண்டும். பிறக்கப் போகின்ற திவ்ய வாரம் உங்களுடைய உள்ளங்களுக்கும் இல்லங்களுக்கும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வர வேண்டும் என்று தொடர்ந்து மன்றாடுவோம். நாம் இணைந்து ஒப்புக் கொடுக்கின்ற தெய்வீக திருப்பலி இறைவனுக்கு ஏற்புடையதாக அமைய நம் குற்ற குறைகளை எண்ணி பார்ப்போம். ஆண்டவர் இயேசுவிடம் மனம் வருந்தி மன்னிப்பும் மன்றாடுவோம்.
இறைவனிடமும் சகோதர சகோதரிகளிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
அன்பு மக்கள் அனைவருக்கும் பரிசுத்த பனிமய மாதா பேராலயத்தின் சார்பாக அன்பார்ந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று இரவிலே ஆண்டவராம் இயேசு கிறிஸ்து பிறந்த கிறிஸ்மஸ் பெருவிழாவை நள்ளிரவு 12 மணி திருப்பலியோடு பேராலயத்தில் நாங்கள் தொடங்குகின்றோம். கிறிஸ்து பிறப்பு பெருவிழா என்பது உலகமெங்கிலும் வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் மதங்கள், இனங்கள், மொழிகள், ஜாதிகள் என்று அனைத்தையும் கடந்து அனைவரும் மகிழ்ச்சியோடு கொண்டாடக்கூடிய ஒரு விழாவாக அமைந்திருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இந்த 2025ஆம் ஆண்டு ஜூபிலி விழாவாக ஆண்டவர் இயேசு பிறந்து 2025 ஆண்டுகள் ஆகின்றது. எனவே யூபிலி கிறிஸ்துமஸ் பெருவிழாவாக திருச்சபையினால் சிறப்பிக்கப்படுகின்றது. இந்த மாபெரும் நிகழ்ச்சியிலே பங்கெடுப்பதற்காக உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் நாங்கள் மகிழ்கின்றோம். அனைவருமே வந்து இந்த பேராலயத்தில் நடைபெறக்கூடிய திருவழிபாட்டில் பங்கெடுக்கும்படியாகவும் பனிமய மாதாவின் வழியாக இறை ஆசிரை பெற்றுச் செல்லும்படியாகவும் உங்களை நாங்கள் அன்போடு வரவேற்கின்றோம், அழைக்கின்றோம். இயேசு இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்தது என்பது மனிதரை அவர் நேசித்தார் என்பதனுடைய அடையாளமாய் இருக்கின்றது. எவ்வாறு மனிதரை இயேசு நேசித்தாரோ அதேபோல மனிதர்கள் நாம் ஒருவர் மற்றவரை எந்த பேதமையும் வேற்றுமையும் இன்றி அனைவரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அனைவரையும் நேசிக்க வேண்டும் என்பதையும் இந்த யூபிலி ஆண்டு, இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழா நமக்கு உணர்த்துகிறது. எனவே மாபெரும் யூபிலி ஆண்டிலே கொண்டாடப்படுகின்ற இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவின் நிகழ்வுகள் அனைத்திற்கும் உங்களை அன்போடு வரவேற்று பனிமயத்தாயின் பெயரால் நீங்கள் அருள் வளமும் பொருள் வளமும் பெற்று நீங்கள் நலமாய் வாழ்ந்திட அன்போடு உங்களை வாழ்த்துகின்றோம். உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களையும், பிறக்கப் போகின்ற 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆண்டவர் தாமே பனிமயத்தாயின் வழியாய் உங்களையும் குடும்பங்களையும் உலகில் வாழும் அனைத்து மக்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. God bless you all.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.